ஷரீரம் ஆத்யம் கலு தர்ம சாதனம். இது காளிதாசருங்கிற ஒரு பெரிய சன்ஸ்கிருத் ஸ்காலரோட குமார சம்பவம்ங்கிற புக்லேருந்து எடுத்திருக்கிற நல்லுரை. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம ஹியூமன்ஸாக நம்ம பிறந்து இருக்கிறது ரொம்பவும் ரேர், ரொம்பவும் அரிது. அரிதுன்னா ரேர். சரீரத்தை ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக நம்ம வச்சுக்கணும். ஏன்னா இந்த சரீரம் சரியாக இருந்தால் தான் நம்மளால் நல்ல திங்ஸ் எல்லாம் பண்ண முடியும். இப்போது நம்ம எல்லா க்ரீச்சர்ஸ்க்கும் தான் பாடி இருக்குது, அது எல்லாத்துக்கும் இருக்குது. எறும்பு, கொசு, பூச்சி, இன்செக்ட்ஸு, பேர்ட்ஸு, அனிமல்ஸ், கடலில் இருக்கிற ஃபிஷ்ஷஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் அதுங்களுக்கு அந்த சிக்ஸ்த்து சென்ஸுங்கிற ஆறாவது அறிவு கிடையாது, intellect. நமக்கு அந்த கடவுள் கொடுத்துருக்கார். நம்ம அது வழியாக நிறைய புண்ணியமான காரியமெல்லாம் பண்ண முடியும். நம்ம சனாதன தர்மத்தில் இருக்கிற ஸ்கிரிப்சர்ஸை படிக்கலாம், கோயில் கட்டலாம், தான தர்மங்கள் பண்ணலாம், கல்வி தானம் யாருக்காவது எதானே டீச் பண்ணலாம், நம்ம எதையான கற்றுண்டு உடம்பு சரியா இல்லாதவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், ஒரு டாக்டர் மெடிக்கல் லைனில் போய் எவ்வளவோ சோஷியல் சர்வீசஸ்லாம் பண்ணலாம். அதுக்கு இந்த உடம்பு இந்த ஹெல்த்தியாக வச்சுருந்தா தான் நம்மளால் இதிலெல்லாம் பண்ண முடியும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு நம்ம தமிழ்லையும் சொல்லியிருக்கோம். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணணும், அதை மிஸ் பண்ணக்கூடாது. நல்ல காரியங்கள், பாசிட்டிவ் ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணணும்.